வர்ற மாடு வாடிவாசல் எதிர்பார்த்த புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு புகழ் சேர்த்த காவல் ஆய்வாளர் SI Anuradha மாடு. ஒன்றிய செயலாளர் சர்வா அந்த மாடு. காவல் ஆய்வாளர் SI Anuradha மாடு.
டைனிங் டேபிள்
மாவட்ட செயலாளர் சர்வா அந்த மாடுப்பா. தொட்டுப்பார். புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு புகழ் சேர்த்த காவல் ஆய்வாளர் SI Anuradha மாடு. தொட்டுப்பார்.
முடிஞ்சா புடிச்சுப்பார்.
மாவட்ட செயலாளர் சர்வா அந்த மாடு. தொட்டுப்பார்.
சுத்துனா சைக்கிள்யா.
தம்பி இறங்குங்க தம்பி, பேருக்கார விட்டு இறங்குங்க தம்பி. ஆகா, பேரை சொன்னாலே ஏறுறீங்க, பேரை சொன்னாலே ஏறுறீங்க, பேரிக்காட்டுல ஏறி ஏறிய கீழே இறங்குங்க தம்பி, புடிச்சுப்பார். காவல் ஆய்வாளர் SI Anuradha மாடு.
பிரதர்.
அண்ணா, அண்ணா, மஞ்சள் துண்டு கொஞ்சம் ஓரமா வந்துருங்க.
எல்லாம் கொண்டு போ.
ஓரமா வந்துருங்க, ஓரமா வந்துருங்க. தொட்டுப்பார் தம்பி.
கட்டையெல்லாம் பொளக்குதியா.
தை தை தை, சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
ஒரு டைம் டேபிள் கொடுத்தோன்னே.
அடுத்த மாடு.